எடப்பாடியார் போகிற இடத்துலலாம் மக்கள் அலலையாக வர்றாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் கட்சியில இருந்து அமைச்சர் பதவியை வாங்கி எம்பி பதவியை வாங்கி அன்வர் ராஜா இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறது.
இல்லை, நீங்கள் அலை அலையாக வர்றதை சொல்கிறீங்கன்னு ஏதோ நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் தொலைக்காட்சியிலே தானே, நீங்கள் எல்லா தொலைக்காட்சியிலையும் ஒளிபரப்பு பார்க்குறீங்க. எல்லாரும் ஏதோ நாங்கள் ஏதோ இட்டுக்கட்டி சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிப்பட்ட முறையிலே ஒருவர் எடுக்கிற முடிவுகளை எல்லாம் நீங்கள் ஒரு பொது விவாதத்துக்கு கொண்டு வர முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு புலி வேட்டைக்கு செல்லுகிற போது இடையில இருக்கிற அணிலும் குயிலும் பாடுகிறதும் கேட்பதும் செல்வதும் நாம் கவனம் செலுத்தினால் புலி வேட்டையிலே குறி தப்பிவிடும். ஆகவே எடப்பாடியார் வைத்த குறி தப்பாது. நிச்சயமாக அவர் குறி வைத்தால், வேட்டையின் குறி வைத்தால் அதிலே வேட்டையாடி வெல்வார் என்பதைப் போல எடப்பாடியார் குறி வைத்தால் அதிலே நிச்சயமாக வெல்வார் என்பதுதான் மக்களுடைய தீர்ப்பு.
காலில் கூட விழுகிறோம், சேர்த்துக்கங்கன்னு ஓபிஎஸ் டீம் சொல்றாங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியார் வருங்கால மந்திரி இது குறித்து தெளிவாக சொல்லிட்டாரு. காலம் கடந்த முடிவு என்பதை தெளிவாக அவர் சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு அப்புறம் there is no appeal.